அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 56வது அதிகாரமாக உள்ள கொடுங்கோன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 559வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கொடுங்கோன்மை என்பதற்கு கொடிய ஆட்சியின் விளைவுகள், அதாவது கொடுங்கோல் ஆட்சியின் தீமைகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 559வது திருக்குறளை காண்போம். முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒரு மன்னவன் முறை செய்து மக்களை காக்கத் தவறினால் பருவம் தவறி மழை பொழியாமல் போய்விடும். மீண்டும் பொருள், ஒரு மன்னவன் தன் குடிமக்களை முறை செய்து காக்கத் தவறினால் பருவம் தவறி மழை பொழியாமல் போய்விடும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.